உடம்பை பற்றிய அறிவு நமக்கு இல்லை. உடம்பை பற்றிய அறிவு வந்தால் நிச்சயமாக உள்ளே ஒரு சுடர் தெரியும். அதை அறிந்து கொள்வதுன்னா சின்ன விஷயம் இல்லை. இப்போ நான் பேசுகிறமே தவிர அது ஒன்று இதை அவன் சொன்னான், அவன் அவள் அதுவெனும் அவை மூ வெனமையின் தூற்றிய திதியை ஒடுங்கி மலத்துறதாம் அந்த மாதி என்பனார் சொன்னான். அவனாக அவளாக அது என்று சொல்லப்பட்ட அக்ரிணையாக ஆண் பெண்ணாக தான். அவன் அவள் அதுவெனும் அவை மூ வெனமையின், மூ வினை என்பது தோன்றுதல், இயங்குதல், ஒடுங்குதல். மூ வினமையின் தூற்றிய திதியை ஒடுங்கி மலத்துதான். எந்த சக்தி நம்மை தோற்றுவித்ததோ அதுவே மும்மலத்தில் சார்ந்திருந்து நம்ம அது வந்து இனம் புரியாமல் செய்துட்டு இருக்குது. அது மாதிரி இனம் புரியாமல் இருக்கக்கூடிய அந்த உடம்புக்குள்ளே ஒரு சுடர் இருக்குது. அந்த சுடரை அறிவதற்கு ஆசான் எடுத்து காட்டுவான், ஆசான் உணர்த்துவான்னு சொல்லுவார். ஆக ஆசான் உணர்த்தும் வரையில் நம்ம விடக்கூடாது, தொடர்ந்து பிடித்து வரணும். இப்போ பேசுவது முடிவுக்கு பேசுகிறேன். நாம் இதனால் வரலும் தினம் பூஜை செஞ்சையா மன அமைதி வந்தது, தினம் பூஜை செஞ்சையா வறுமை தீர்ந்தது, தினம் பூஜை செஞ்சையா நோய் தீர்ந்தது. அப்போ எதுக்கு என்ன தினம் பூஜை செஞ்சா அது காரியம் முடிஞ்சு போச்சு. அடிப்படை இந்த ஆன்மா மும்மலம் என்று சொல்லப்பட்ட சிறையில் அகப்பட்டு கிடக்கு. அந்த ஆன்மாவை தட்டி எழுப்பணும். அந்த ஆன்மாவை விடு, அதிலிருந்து.